விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே அரசு பள்ளி ஆசிரியர் மீது மர்ம நபர்கள் அரிவாளால் தாக்குதல் நடத்தியது சம்பவம் பெரும் பகுதி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரத்த சொட்ட சொட்ட காயமடைந்த ஆசிரியர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த அம்மாக்குளம் பகுதியை சேர்ந்தவர் ஆசிரியர் இளங்கோவன். இவர் செஞ்சி அருகே உள்ள மேல் உளக்கூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் நேற்று இரவு தனது வீட்டில் இருந்து சொந்த வேலைக்காக செஞ்சி சென்ற ஆசிரியர் இளங்கோவன் பணியை முடித்து கொண்டு மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது நெகனூர் ஏரிக்கரை அருகே சென்றபோது அங்கு மறைந்திருந்த மர்ம நபர்கள் ஆசிரியர் இளங்கோவனை திடீரென அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த ஆசிரியர் ரத்தம் சொட்ட சொட்ட சாலையில் சரிந்து விழுந்துள்ளார். இந்த வழியாக சென்ற பொதுமக்கள் உடனடியாக அவரை மீட்டு செஞ்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு ஆசிரியர் இளங்கோவனுக்கு மருத்துவர்கள் பனிரெண்டு தையல்கள் போட்டு சிகிச்சை அளித்துள்ளனர். தற்போது அவர் ஆபத்தான நிலையில் இல்லை என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வளத்தி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஆசிரியரை வெட்டிய மர்ம நபர்கள் யார், தாக்குதலுக்கான காரணம் என்ன என்ற பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.